ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் 1:2. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். உலகம் இன்று அநேகரை பாக்கியவான்கள் என கருதுகிறது. செல்வம் நிறைந்த சீமானாக இருப்பவனும், சுகதேகியான வாழ்க்கை வாழ்பவனும், பிள்ளைகளை பெற்று பாக்கியவதியாக வாழ்பவளும், கவலைகள் கண்ணீரின்றி வாழ்பவர்களை இந்த உலகம் பாக்கியவான்கள் அல்லது கொடுத்து வைத்தவன் என்று கூறுகின்றது. இந்த உலகத்தில் அழிந்து போகும் செல்வம், மண்ணுக்கு போகும் சரீரம், நிலையில்லாத மனித உறவு, நிலையற்ற இன்பங்கள், இவைகளை பெற்றவர்கள்தான் பாக்கியவான்கள் என கருதப்படுகிறார்கள். ஆனால் வேதம் கூறும் பாக்கியவான்கள் அழிந்து போகும் காரியங்களை அல்ல, அழியாத காரியங்களை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாகவே இருக்கின்றவர்கள். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்றவர்களே வேதம் கூறும் பாக்கியவான்கள். வேதத்துக்கு கீழ்ப்படியும் போது அநியாயமாய் உண்மையற்ற வழியில் சம்பாதிக்கக்கூடிய செல்வத்தை இழக்க வேண்டியது வரும். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது ஒரு கிறிஸ்தவன் துயரங்களை அனுபவிக்கிறான். ஏனெனில் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். அப்பொழுது அவன் பாக்கியவான். செல்வத்தை உடையவனும் துயரப்படாதவனும் பாக்கியவான் என உலகம் கூறும்போது கர்த்தருடைய வார்த்தை செல்வத்தை இழப்பவனும் துயரப்படுபவனும் பாக்கியவான் என கூறுகின்றது. தேவ பிள்ளைகளே, நீங்கள் இந்த உலகில் எதை பாக்கியமானது என கருதுகிறீர்கள்? நீங்கள் எத்தனை தடவைகள் அழிந்து போகும் செல்வத்தை உடையவர்களை பார்த்து பாக்கியவான் என்று கூறியிருக்கிறீர்கள்? சில வேளைகளில் நாம் இவ்வுலக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளாத போது நான் பாக்கியமற்றவன் எனவும் மனம் சஞ்சலித்து போயிருக்கின்றோம். அழியும் செல்வத்தை உடைய பாக்கியவானாக இருப்பது நரகத்துக்கு போவதை விட அழியாத தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தேவனோடு வாழ்வது எவ்வளவு இன்பமும் பாக்கியமுமானது. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். கர்த்தரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள்.
ஜெபம் செய்வோம்.
பரலோகத்தில் வாசமாயிருக்கிற அன்பின் தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். தேவனே, இந்த உலகில் உலக ஆசீர்வாதங்களை உடைய பாக்கியவானாக நான் இருக்க ஆசைப்படாமல் வேதத்துக்கு கீழ்ப்படியும் ஒரு பாக்கியவானாக இருக்க நான் பிரயாசப்பட எனக்கு உதவி செய்யும். அப்பா, எங்கள் குடும்பங்களிலும் எங்கள் நண்பர்களிலும் எங்களை சார்ந்தவர்களிலும் ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படவும், அனுதினம் வேதம் வாசிக்கவும், கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். பொல்லாத மனிதரின் கண்களுக்கு சிறு பிள்ளைகள் விலக்கி பாதுகாக்கப்பட வேண்டும் என்று மன்றாடுகிறோம். இந்த உலகத்தின் தீமையிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் ஞானத்தை வாலிபர்களுக்கு தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரையும் பாவ சாப காம சிந்தனைகளிலிருந்து விலக்கி காத்து கொள்ளுங்க. அவர்களை பரிசுத்தப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவி பரிசுத்த ஆவியானவரால் அவர்களை நிரப்புங்க. ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்று ஆசீர்வாதமாக வாழ கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம்.
யாவருக்கும் ஞானத்தை சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவன்தாமே அரசு தேர்வுக்காக ஆயத்தப்படும் பிள்ளைகளுக்கு நல்ல ஞானம், சுகம், ஞாபக சக்தியை தந்து தேர்வுகளை சிறந்த முறையில் எழுதுவதற்கு வேண்டிய கிருபைகளை தந்தருளவும், சத்துரு அவர்களது கவனத்தை கெடுத்து விடாதபடி தேவரீர் அவர்களை காத்துக் கொள்ளவும் ஜெபிக்கிறோம். தங்களுக்கு அருமையானவர்களை இழந்து நம்பிக்கை இழந்து காணப்படும் குடும்பங்களின் ஆறுதலுக்காகவும் ஆசீர்வாதத்திற்காகவும் தேவரீர் சமாதானத்தால் அந்த குடும்பங்களை நிரப்பிடவும் மன்றாடுகிறோம். தொழில், வியாபாரம், விவசாயம் செய்து வரும் அனைவரையும் தேவாதி தேவன் ஆசீர்வதித்து கைகளின் பலனை பெருகச் செய்யவும் அடுத்தவர்களுக்கு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் அவர்களை பயன்படுத்தவும் ஜெபிக்கிறோம். பிரசவத்திற்காக காத்திருக்கும் கர்ப்பஸ்திரிகளை தேவரீர் உரிய காலத்தில் தாயும் சேயும் சுகபத்திரமாய் பிரித்து பாதுகாக்க வேண்டுதல் செய்கிறோம். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் சகோதரிகளுக்கு கர்த்தர் தாமே இரக்கம் செய்து அன்னாளை போல களிகூரச் செய்யுங்க. வேலைக்காக முயற்சித்து வருகிறவர்களுக்கும் வேலைகளை இழந்து தவிக்கிறவர்களுக்கும் வேலைக்கான தேர்வுகளை எழுதி காத்திருப்பவர்களுக்கு ஏற்ற வேளையில் நன்மைகளை பெற்று ஆசீர்வாதமாக வாழ தேவன் கிருபை செய்ய ஜெபிக்கிறோம். பல்வேறு வியாதிகளினால் தாக்கப்பட்டும் விபத்துக்களினால் பாதிக்கப்பட்டும் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுகிறவர்கள் கர்த்தருடைய தழும்புகளால் குணப்படவும், நெடுங்காலமாய் படுக்கையில் போராடி கொண்டிருக்கிறவர்கள் இளைப்பாறுதல் அடையவும் ஜெபிக்கிறோம். கடன் பாரத்திற்குள் மூழ்கி நிந்தை அவமானத்தோடு வாழ்கிறவர்களை கர்த்தருடைய கரம் தொட்டு நிந்தையை நீக்கி உதவி செய்து கடனை தீர்த்து செலுப்பதற்கான வாசலை திறந்தருள ஜெபிக்கிறோம். உபத்திரவங்கள், பாடுகள், வேதனை, துன்பத்தோடு வாழும் மக்களின் கண்ணீரின் ஜெபத்தை ஏற்று ஆறுதலடைய செய்திடவும் கர்த்தரின் தயவையும் இரக்கமும் அவர்களை சூழ்ந்து கொள்ளவும் ஜெபிக்கிறோம். போதைப் பொருளுக்கு அடிமைப்பட்டுள்ள மக்களின் விடுதலைக்காகவும் அதை மாணவர்கள் மத்தியில் விற்பவர்கள் ரட்சிக்கப்படவும் கர்த்தரின் பலத்த கரம் இடைப்படவும் ஜெபிக்கிறோம். தேவாதி தேவனை ஆராதிக்கும் ஆராதனை ஸ்தலங்களுக்கு விரோதமாக வரும் சத்துருவின் போராட்டங்களுக்கும் ஊழியர்களுக்கு விரோதமாக எழும்புகிற எதிர் வல்லமையின் சக்திகள் முறியடிக்கப்படவும் சபைகள் விசுவாசத்தில் பலப்படவும் பெருகவும் வேண்டுதல் செய்கிறோம். எங்கள் விண்ணப்பத்தை கேட்டதற்காய் அதற்கு ஏற்ற பதிலை தருவதற்காய் நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.